ஏய் கணேசா, யார் மேல இருக்கிற கோவத்தை காட்டுற அவசரம் இப்படி ஆசையா வாங்கின வண்டியை உடைச்சிட்டு இருக்க?
எனக்கு யார் மேலேயும் கோவம் இல்லைண்ணா, எனக்கு என் மேலதான் கோவம். அக்கா பிள்ளை பெத்து கொடுத்து அது அழகழகா நட பழகிறத அதை ஆசாசையா பார்த்து ரசிக்கலான்னு எவ்வளவோ கோட்டை கட்டி வச்சிருந்தேன். அது இப்ப எதுவுமே நடக்கலைங்கிறப்ப அப்புறம் எதுக்குண்ணா இந்த வண்டி?
ஏய் கணேசா, நீ வண்டியை உடைக்கலடா, அவளுக்கு குழந்தை பிறக்க போற நம்பிக்கையை உடைச்சிட்ட. இப்ப குழந்தை பிறக்கலைன்னா என்ன, எப்பவுமே பிறக்காதுன்னு முடிவே பண்ணிட்டியா? காயத்ரி தன் புருஷனை தெய்வத்துக்கு மேலேயே நம்புறா. அப்படி நம்பாங்காட்டி தான் தன்னை ஏசுனுக்கு முன்னாடி ஒரு குழந்தையை பெத்து காட்டணும்னு வைராகியத்தோட இருக்கா.
என்ன மன்னிச்சிருண்ணா, அக்காவை பத்தி அத்தை தப்பா பேசும்போது என்னால தாங்கிக்க முடியல. இன்னும் எத்தனை நாளைக்கு நான் அக்கா இந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருப்பா?
கணேசா, உனக்கு 3 வயசா இருக்கும்போது சந்தைக்கு போயிட்டு வரணும் நம்ம அப்பா அம்மா சமாதிக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அந்த சின்ன வயசுல உங்கள் ரெண்டு பேர்த்தையும் வச்சுக்கிட்டு வேலைக்கு போக முடியாமல் சோறாக்க முடியாமல் நான் பட்ட கஷ்டத்தை காயத்ரி ஏற்றுக்கிட்டா. அந்த சின்ன வயசுலேயே நான் தோட்ட வேலைக்கு போயிட்டு வரத்துக்குள்ள சோறாக்கி துணி துவைச்சி வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு உன்னையும் பார்த்துக்கிட்டா. அந்த சின்ன வயசுலேயே அவள் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைடா தம்பி. பிறந்த வீட்டில் பட்ட கஷ்டம் புகுந்த வீட்டிலையும் போய் தீரல. அந்த மகராசி என்னைக்கு ஒரு பிள்ளையை பெத்தெடுத்து நிம்மதியான வாழ்க்கை வாழ போறான்னு தெரியலடா கணேசா.
நான் எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுண்ணா, அக்காளுக்கு நிச்சயம் ஒரு குழந்தை பிறக்குண்ணா. நான் வரேண்ணா.
ஏ கணேசா, வண்டி எடுத்துட்டு எங்கடா கிளம்பிட்ட?
உடஞ்சு போன மனச நீ சரி பண்ணிட்ட, உடஞ்சு போன வண்டிய நான் சரி பண்ணிட்டு வரேண்ணா.